புதிய குற்றவியல் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருவாரூரில் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். மத்திய அரசு நடைமுறையில் இருக்கும் மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு பதிலாக புதிய குற்றவியல் சட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. அந்த மூன்று சட்டங்களும் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளன. இதற்கு நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பிலும் புதிய சட்டங்களுக்கு எதிராக உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் திருவாரூரில் உள்ள மாவட்ட நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பு மத்திய அரசு நடைமுறையில் இருக்கும் மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு பதிலாக புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று சட்ட திருத்தங்கள் தேவையற்றது. இதனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த சட்டத்தினால் பல்வேறு அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படுகின்றது. நீதிமன்றத்தின் உரிமைகள் பறிக்கப்பட்டு பல்வேறு பல்வேறு அதிகாரங்களும் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுகின்றன. இதனால் ஏழை எளிய வழக்கறிஞர்கள் மட்டுமல்லாது பொதுமக்களும் ஏழை எளிய மக்களும் பாதிக்கப்படக்கூடிய நிலைமை ஏற்படுகின்றது. மேலும் இந்த திருத்த சட்டத்திலே இந்திய திருநாட்டு பல்வேறு மொழிகளை பேசும் இந்த திருநா இந்திய திருநாட்டில் ஒரு குறிப்பிட்ட மொழிக்கு ஆதரவாக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த திருத்த சட்டத்தின் பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இது இந்திய ஜனநாயகத்திற்கும் அதன் ஒருமைப்பாட்டிற்கும் ஊடுருவிக்கின்ற செயலாகும் என்று கடுமையான கண்டனத்தை இந்த வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.